சிவா திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய. சிவமே நீ ஆட்கொண்டதால் நான் சிவமாகிப் போகிறேன். சிவமே நீ ஆட்கொண்டதால் நான் சிவமாகிப் போகிறேன். சூன்யத்தின் தன்மையிலும் உன்னையே காண்கிறேன். சூன்யத்தின் தன்மையிலும் உன்னையே காண்கிறேன். கோபத்தை மோகத்தை லோபமதமாச்சரியத்தை, கோபத்தை மோகத்தை லோபமதமாச்சரியத்தை பஸ்மமாக்கிச் செல்கிறேன். என்னுள் இருக்கும் சிவத்தை, என்னுள் இருக்கும் சிவத்தை நான் பரிபூரணமாய் காண்கிறேன். நான் விடும் சுவாசத்தில் காற்றோடு கரைகிறேன். நான் விடும் சுவாசத்தில் காற்றோடு கரைகிறேன். இயற்கையின் அம்சமாய் என்னை நான் உணர்கிறேன். இயற்கையின் அம்சமாய் என்னை நான் உணர்கிறேன். என்னுள் இருந்த இருளெல்லாம் அகல்வதனை காண்கிறேன். என்னுள் இருந்த இருளெல்லாம் அகல்வதனை காண்கிறேன். சிவத்தன்மை உணர்ந்ததால் நான் வெளிச்சத்தை காண்கிறேன். சிவத்தன்மை உணர்ந்ததால் நான் வெளிச்சத்தை காண்கிறேன். எல்லா உயிர்களும் எனதுயிரென்றுணர்கிறேன். எல்லா உயிர்களும் எனதுயிரென்றுணர்கிறேன். அன்பெனும் ஆற்றிலே கரை புரண்டு திளைக்கிறேன். அன்பெனும் ஆற்றிலே கரை புரண்டு திளைக்கிறேன். ஈசனே என் தலைவனே என்னை ஆட்கொண்டதென்ன? ஈசனே என் தலைவனே என்னை ஆட்கொண்டதென்ன? ஏதுமறியா மூடனை உன் வசப்படுத்தியதென்ன? ஏதுமறியா மூடனை உன் வசப்படுத்தியதென்ன? சூன்யத்தின் சூட்சுமமாய் சுழல் விளக்காய் இருந்ததென்ன?
அவ்விளக்கின் வெளிச்சத்தில் எம்மையும் கொண்டு சேர்த்ததென்ன? அவ்விளக்கின் வெளிச்சத்தில் எம்மையும் கொண்டு சேர்த்ததென்ன? சிவமே நீ ஆட்கொண்டதால் நான் சிவமாகிப் போகிறேன். சிவமே நீ ஆட்கொண்டதால் நான் சிவமாகிப் போகிறேன். சூன்யத்தின் தன்மையில் நான் உன்னுள்ளே கரைகிறேன். சூன்யத்தின் தன்மையில் நான் உன்னுள்ளே கரைகிறேன்.